புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்காக ஒரு சில டிப்ஸை தான் நான் ஷேர் பண்ண போறேங்க. ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணி அதை தான் பிசினஸாக கொண்டு போகணும்னு நம்ம முதல்ல நினைக்கணும். ஸோ அந்த ப்ராடக்ட்டை ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட்டாக வந்து நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் கொஞ்சம் தேட வேண்டியிருக்கும். நீங்கள் நல்லா தேடினீங்கன்னா தரமான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் இருக்கக்கூடிய டீலர் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ப்ராடக்ட்டை சேல் பண்ணும்போது நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஆஸ் வெல் அஸ் உங்கள் கஸ்டமர் உங்களை விட்டு மோஸ்ட்லி போக மாட்டாங்க. செகண்ட் ஒன், அந்த ப்ராடக்ட்டுக்காக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ரேட் அது ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக அவங்க வாங்கக்கூடிய வகையில் இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து ஹோல்சேலரையும் மேனுஃபேக்சரரையும் தேடணும். தேடி நீங்கள் நிறைய ப்ராடக்ட் வாங்கும்போது அவங்க ஒரு மலிவான விலையில உங்களுக்கு தருவாங்க. ஸோ உங்களுக்கும் ப்ராஃபிட் இருக்கும், வாங்குற கஸ்டமருக்கும் மார்க்கெட் ப்ரைஸோ இல்லை அதற்கு குறைவான ப்ரைஸ்லையோ கிடைக்குதே பரவாயில்ல இவங்ககிட்டே வாங்கிக்கலான்ற எண்ணம் வந்து தோணுங்க. இப்படி வந்த கஸ்டமருக்கு ப்ராடக்ட்டை ஒழுங்காக கொண்டு போய் சேர்க்கணும்னா பேக்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. பிகினிங்ல ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராடக்ட் ஆரம்பிக்கும் போது வாளியில பஞ்சகவ்ய விளக்கை கொண்டு போய் அப்படியே வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் கொடுத்தேன். அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சிரிச்சாங்க. அதை இப்போ நினைச்சாலும் எனக்கு வந்து ஓ இந்த அளவுக்கு தெரியாமல் இருந்திருக்கும்னு தோணுது. பட் இப்போ வந்து நம்ம பக்காவாக பேக்கிங் பண்ணி அனுப்புகிறோம். ஸோ பேக்கிங்ல எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் நீங்கள் சூப்பராக பண்ணணுங்க. அண்ட் ஃபைனலாக ஷிப்பிங் பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே விட்டுறாம நீங்கள் கொரியர் ட்ராக்கிங் பண்ணி உங்களோட கஸ்டமர் கூட ஒரு டைப் வச்சுக்கிட்டு கடைசியாக அந்த ப்ராடக்ட் அவங்க கிட்ட போய் சேர்ற வரைக்கும் நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட ஃபீட்பேக்கை பிகினிங் ஸ்டேஜில் கேட்டு தாராளமாக நீங்கள் வாங்குங்க. அதுதான் நீங்கள் உங்களுக்காக உங்கள் ப்ராடக்ட்டுக்காக பண்ணக்கூடிய செல்ஃப் மார்க்கெட்டிங். இது வேற யாருமே வந்து பண்ணி தர மாட்டாங்க. ஸோ எந்த ஒரு ஒரியும் இல்லாமல் உங்கள் கஸ்டமர் கிட்ட ஃபீட்பேக் கேட்டு வாங்குங்க. அதுக்கப்புறமா அவங்களே உங்களோட ப்ராடக்ட்டுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல ஃபீட்பேக்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அவங்க தரக்கூடிய லவ் அண்ட் சப்போர்ட்டை நீங்கள் ஷோ பண்ணும்போது அவங்களுக்குமே ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ இந்த 4 டிப்ஸையும் பிகினிங் ஸ்டேஜில் இருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க பிஸ்னஸும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். All the best.